வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிவரின் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமார தலத்து வரிசைப்படி பாடல் அறுநூத்தி முப்பத்தி எட்டு உடுக்க துகில் என துவங்கும் கதிர்காம தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் கதிர்காமத்துறை கந்தவேலின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல், முருகா, உலக மயக்கில் நான் அழிந்து விடாமல் உனது திருவருளையும் அதை அறியும் உண்மை அறிவையும் அடியனுக்கு அருள்வாய் என்று எம்பெருமானிடம் மிக இணக்கமாக உருக்கமாக வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். எம்பெருமான் நம்மை ஆண்டருள வேண்டி பாடப்பெற்ற பாடல். தனத்த தனதான தானன தனத்த தனதான தானன தனத்த தனதான தானன தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். உடுக்க துகில் வேணும், நீள்பசி அவிக்க கனபானம் வேணும், நல் ஒளிக்கு புனலாடை வேணும், மெய்யூர் நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும், உள் இருக்க சிறுநாரி வேணும், ஒரு படுக்க தனி வீடு வேணும், இவ்வகையாவும் கிடைத்து கிரகவாசி ஆகிய மயக்க கடலாடி நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிர் அவமே போம் கிருபை சித்தமும் ஞானபோதமும் அழைத்து தர வேணும். ஊழ்பவகிரிக்குள் சுழல்வேனை ஆடுவது ஒரு நாளே. குடக்கு சில தூதர் தேடுக, வடக்கு சில தூதர் நாடுக, குணக்கு சில தூதர் தேடுக எனமேவி குறிப்பில் குறிகாணும் மாருதி இனி தெற்கு ஒரு தூது போவது குறிப்பில் குறிபோன போதிலும் வரலாமோ. அடிக்குத்திர காரராகிய அரக்கர்க்கு இளையாத தீரனும் அலைக்கு அப்புறம் மேவி மாது ஒரு வனமே சென்று அருள் பொன் திரு ஆடி மோதிரம் அளித்து உற்றவர் மேல் மனோகரம் அளித்து கதிர்காமம் மேவிய பெருமாளே. உடுக்க துகில் வேணும், நீள்பசி அவிக்க கனபானம் வேணும், நல் ஒளிக்கு புனலாடை வேணும், மெய்யூர் நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும், உள் இருக்க சிறுநாரி வேணும், ஓர் படுக்க தனி வீடு வேணும் அப்படின்னு இந்த ரெண்டு அடியும் சேர்த்து வச்சு பொருளுக்கு பார்க்கலாம். முதல்ல உடுப்பதற்கு நல்ல ஆடை வேணும், பெரும் பசியை தணிப்பதற்கு நிரம்ப பருகும் உணவு வேணும், தேகம் நல்ல ஒளி தருவதற்கு குடிக்க நீரும் உயர்ந்த ஆடையும் வேண்டும், உடல்ல உள்ள நோய்கள் எல்லாம் ஒழிப்பதற்கு பரிகாரம் வைத்தியம் வேண்டும், வீட்டில் இருப்பதற்கு இளம் பெண் மனைவி வேண்டும், படுப்பதற்கு ஒரு தனி வீடு வேண்டும். இவ்வகையாவும் கிடைத்து கிரகவாசி ஆகிய மயக்க கடலாடி நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிர் அவமே போம். இவ்வாறாக சௌ சௌகரியங்கள் எல்லாம் கிடைக்கப்பெற்று குடும்பஸ்தனாகி அந்த இல்லறம் என்னும் மயக்கக்கடலில் திளைத்து ஊடாடி பெருத்த தனது சுற்றத்தார்களெல்லாம் பரிபாலிப்பவனாயிருந்து ஈற்றில் உயிர் வீணாக கழிந்து போம். ஆதலால் இறைவா, நீ எனக்கு கிருபை சித்தமும் ஞானபோதமும் அழைத்து தரவேணும். ஊழ்பவகிரிக்குள் சுழல்வேனை ஆடுவது ஒரு நாளை. ரெண்டுல வைக்கிறார். அதனால இறைவா, நீ எனக்கு கிருபை சித்தத்தையும் கருணை உள்ளத்தையும் ஞானபோதமும் ஞான நிலை அறிவையும் என்னை அழைத்து தர வேணும். ஊழ்வினைப்படி பிறப்பு என்கின்ற மலைச்சூழலில் சுழல்கின்ற என்னை அங்கனம் ஆண்டருளும் நாளும் ஒன்று உண்டோ, ஆண்டருளும் நாள் கிட்டுமோ அப்படின்னு கேட்டு ரெண்டாவது பகுதி போறார். என்ன? குடக்கு சில தூதர் தேடுக, வடக்கு சில தூதர் நாடு, குணக்கு சில தூதர் தேடுக எனமேவி குறிப்பில் குறிகாணும் மாருதி இனி தெற்கு ஒரு தூது போவது குறிப்பில் குறிபோன போதிலும் வரலாமோ. அதாவது ராமாயண கதையை கொண்டு வர்றார். மேற்கே சில தூதர்கள் தேட வேண்டும், வடக்கே சில தூதர்கள் தேட வேண்டும், கிழக்கே சில தூதர்கள் தேட வேண்டும் என்று மேவுவித்து அனுப்பி வைத்து குறிப்பினாலேயே குறித்த பொருளை காணவல்ல மாருதியான அனுமார் இனி தென் திசைக்கு ஒரு தூதனாக போக வேண்டியது. சொல்லி அனுப்பும் குறிப்பு விவரத்தின்படி குறித்த பொருள் கிட்டுதல் தவறி போன போதிலும் திரும்பி வீணே வரலாமோ, வருதல் நன்றல்ல என்று சுக்ரீவன் சொல்லி அனுப்ப, யார் சொல்றா? சுக்ரீவன் சொல்லி அனுப்ப அடிக்குத்திரகாரராகிய அரக்கருக்கு இழையாத தீரனும் அலைக்கு அப்புறம் ஏவி மாது ஒரு வனமே சென்று அருள் பொன் திரு ஆழி மோதிரம் அடித்து உற்றவர் மேல் மனோகரம் அடித்து கதிர்காமம் ஏவிய பெருமாளே. சுத்த வஞ்சகர்களாகிய அரக்கரிடம் தோற்று இழைக்காத தீரனாய் கடலை தாண்டி அப்புறம் இலங்கைக்கு சென்று ஸ்ரீதேவி, அதாவது மாதான ஸ்ரீதேவி சீதேவி இருந்த அசோகவனத்தை அடைந்து ஸ்ரீ ராமபிரான் தந்தருடைய பொன்னாலாகிய அழகிய மோதிரத்தை சீதைக்கு அடித்து உற்றவராகிய அனுமாருக்கு அன்புடன் அனுகிரகித்து கதிர்காமத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே பவகிரிக்குள் சுழல்வேனை ஆடுவதும் ஆடுவது ஒரு நாளே. மிக அற்புதமான பாடல். இப்ப ரெண்டாவது பதிக்கு வருவோம். என்ன? சீதையை தேட வடக்கு திசைக்கு சதவலியையும், கிழக்கு திசைக்கு வினகனையும், மேற்கு திசைக்கு சுசேஷன் சு சுஷேனனையும், தெற்கு திசைக்கு அனுமார், சாம்புவான், நீலன், அங்கதன் முதலானவர்களையும் சுக்ரீவன் அனுப்புறான். வடக்கு கிழக்கு மேற்கு மூன்று திசைகளில் சென்றவர்கள் தேடி காணாம ஒரு மாதத்துக்கு திரும்பினாங்க. தெற்கே போனவர்கள் தேடி காணாது ஜடாயுவை போல நாம் இறப்பதே நன்று என பேசிக்கொண்ட பொழுது சடாயுவின் தமையன் யாரு? சம்பாதி. இதை கேட்டு ராவணன் சீதையை கொண்டு போன விவரத்தை கூற அனுமார் சீதையின் இருப்பிடத்தை அறிந்து கடலை தாண்டி இலங்கையில் சீதையை கண்டார் அப்படிங்கிறது வரலாறு. இந்த வரலாறை அப்படியே இந்த பாடல்ல நம்ம குருநாதர் கொண்டு வந்து நமக்கு கொடுக்குறார். அடுத்தது அனுமாருக்கு மனோகரம் அடித்து கதிர்காம பெருமாளேங்கிறார். என்ன? கதிர்காமத்து முருகப்பெருமான் தான் அனுமாருக்கு அருளியவர் அப்படின்னு ஐதீகம் குறிக்க குறிக்கப்பட்டிருக்கிறது போலும் அப்படின்னு செங்கல்ராய பிள்ளை ஐயா ஒரு ஆராய்ச்சி குறிப்பை வைக்கிறார். அந்த முக்கியமான கருத்தை நம்ம உணர்ந்து கொள்ளணும் இந்த இடத்துல.
இப்போ இந்த திருப்புகழ் இல்லறத்தில் முதல் பகுதியில் இல்லறத்தில் வாழ்பவனுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் சொல்றாரு பட்டியல். என்ன? உடுக்க துயில். சார், மனித வாழ்க்கைக்கு முதல் தேவை உடை. உணவு இன்றி இருக்கலாம், உடையின்றி ஒரு கணம் இருக்க முடியுமோ? சிறப்புடைய பொருளை முந்துர கிளத்தல்னு சூத்திரப்படி உடையை முதல்ல முடிகிறார். நீழ்பசி அவிக்க கனபானம். பானம்னா பருகும் நீர், கனபானம்னா பானகம், பால், மோர் முதலிய குடிநீர் வகை. இது சிறிது கெட்டியா வேணும்னு கேட்கிறார். நீழ்பசி, பெரும்பசி அவிப்பதற்கு சிறந்த சுவை நீர் வகைகள் வேணும். நல் ஒளிக்கு புனலாடை வேணும். உடம்பு நல்ல துயில் ஒளியா விளங்கும் பொருட்டு குடிக்க நீரும் நல்ல ஆடை வேணும். ஏற்கனவே துயில் வந்துட்டனால புனலாடை வேணும் என்று இருக்க வேணும்னு தோணுது. மெயிர் நோயை ஒழிக்க பரிகாரம் வேணும். உடம்பு கூற்ற நோய்களை விளக்க மருந்துகள் வேணும். மருத்துவ வாழ்க்கைக்கு இன்றியமையாது. அது நான்கு உபவேதங்குள்ள ஒன்று, ஆயுர்வேதம்னு சொல்றோம். உள்ளிருக்க சிறுநாரி வேணும். வீட்டுக்குள் இருக்கும் பொருட்டு இளமையான மனைவி வேணுங்கிறார். சிறு வயது முதிர்ந்த மனைவியால் இன்பம் விளையாது என்ற குறிப்பையும் சொல்றார். படுக்க தனி வீடு வேணும். இளம் மனைவி இருந்தால் மட்டும் போதாது, அவளும் தானும் வாழ சிறு வீடு வேணுங்கிறார். துணி, உணவு, நீர், மருந்து, மனைவி, வீடு என்ற ஆறு பொருள்கள் வேண்டும் பட்டியல் போட்டார். இவ்வகையாவும் கிடைத்து கிரகவாசியாகிய மயக்க கடலாடி. மேலே கூறிய அனைத்தும் கிடைத்து இல்லறவாசியான பின் அந்த வாழ்வில் மயங்கி மயக்கமாய் கடல்ல மூழ்கி துன்புறேங்கிறார். நீடிய கிளைக்கு பரிபாலனாய் உயிர் அவமே போ. மாமன், மைத்துனன், சகலன், மருகன்னு பலவாற பெருகி கிடைத்த சுற்றத்தார்களுக்கு தான் காப்பவனாக இருந்து வாழ்ந்து பிறகு அவமே செத்து மடிகிறார்கள் பலர். கிருபை சித்தமும் ஞான போதும், முருகனுடைய கருணை உள்ளமும் சிவஞான போதும் வேண்டுங்கிறார். அது எப்படி கேட்கிறார்? அழைத்து தரணுங்கிறார். முருகா, நீ என்னை அழைச்சி கருணையோடு மேலே கூறிய ரெண்டையும் தரணும்பான்னு கேட்கிறார். என்ன உரிமை இருக்கணும்? கொப்படிக்குது உரிமை, அவருக்கே உரித்தான உரிமை. அடுத்தது ராமாயணத்துல நாட விட்ட படலத்தை இந்த அடியில் அப்படியே கொண்டு வர்றார். அடுத்த பின்பகுதியில் குடக்கு சில தூத தேடு சொல்லியாச்சு. சுக்ரீவன் சீதையை தேடும் பொருட்டு மேற்க சுஷேஷனையும் சு சுஷேனனையும் வடக்க சதவரியையும் கிழக்க வினதனையும் தெற்க அனுமான், ஜாம்பவான், நீலன், அங்கதன் எல்லோரையும் ஒரு மாதத்துல திரும்பணும்னு தவணை வச்சு அனுப்பினான். குறிப்பில் குறிகாணும் மாருதி. குறிப்பில குறிப்பில் குறிப்பு உணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொழல்பார் வள்ளுவர். அந்த வள்ளு வள்ளுவர் வாக்குக்கு இலக்கானவர் அனுமான். இவற்றை சீதாதேவியின் அடையாளங்களை கூறி கணையாழியும் ஸ்ரீராமர் கொடுத்து அனுப்புகிறார். அனுமார் தென்கடல் வரை தேடி சம்பாதி கூறிய வார்த்தைகளால் கடல் கடந்து இலங்கை சென்று அசோகவனத்தில் தேவியை கண்டு ஸ்ரீராமர் கூறிய அடையாளங்கள்லாம் கூறி கணையாழி தந்தார். பின்னர் அசோகவனத்தை அடித்து ராமனை ராவணனை கண்டு அறிவுரை கூறி இலங்கையை எரியூட்டி தீ திரும்பும் போது இலங்கையின் தென் திசையில் உள்ள கதிர்காமம் போய் மாணிக்க கங்கையில மூழ்கி கதிர்காமரை வழிபட்டு அவருடைய அருள் பெற்றார். இதனை அருணகிரி பெருமான் இங்கு பதிவு செய்கிறார்.
சொஞ்ச அந்த க கருணையே வடிவான கதிர்காமத்து கந்தவேல்கிட்ட கேட்கிறார், உனது கருணை உள்ளத்தையும் சிவஞான போதத்தையும் எனக்கு அழைத்து தந்தருளின்னு வேண்டார். இந்த அற்புதமான பாடல் அறுபத்தெட்டு எழுத்தடி இருபது சீரடி வண்ண வருத்த பாடல். காம்போதிலையும் மிஸ்டர் சாபு தாளத்திலையும் பாடுவாங்க அந்த பாட்டை. பாடினா ரொம்ப இனிமையாக இருக்கும் இசை வல்லுநருடைய கருத்து. இப்போ சார், இலங்கைக்கு சென்ற அனுமை இலங்கா தகனம் செய்து திரும்பும்போது கதிர்காமம் போய் முருகப்பெருமானை தரிசித்து அந்த பெருமானின் திருவருளை பெற்றான்னு இந்த பாடல் அருணகிரி பெருமான் சொல்லும் வரலாறு முற்றிலும் புதியது. சார் நல்லா தெரிஞ்சுங்க, இதுக்கான ஆதாரம் எந்த எந்த ராமாயணத்திலும் இருக்கிறதான்னு நமக்கு தெரியல. உலகியல் வாழ்க்கையை சுகமாக வாழ்வதற்கு வேண்டியவற்றை எல்லாம் வேண்டி பெற்றாலும் அதனால இறுதியில் பெரும்பயன் ஒன்றும் இல்லை. அனைவரையும் போல இவனும் பிறந்தான் வாழ்ந்தான் செத்தான்னு என்பதை தவிர வேற சொல்லிக்கொள்ளும் சாதனை ஏதுமின்றி வாழ்ந்து முடிப்பதால் என்ன பயன்? ஊழ்வினையால் பிறவி சூழல சிக்கி உழலும் அவலம் எப்படி தீரும்? பிறவி தடையறுத்து நற்கதி பெற அவன் பேரருளும் ஞானோபதேசத்தையும் வேண்டி பெறுவதென்றோ அறிவுடைமை. இந்த கருத்தை இந்த பாடல்ல நம்ம குருநாதர் சொல்றார். கதிர்காம கடவுளே, என்னை அழைத்து உன் திருவடி சேர்த்து உந்தன் கருணை உள்ளத்தையும் சிவஞான போதத்தையும் அடியனுக்கு தந்தருள் வேணும். அந்நாள் வருமோ, வருமெனில் என்று வரும்னு மிகுந்த தவிப்போடு அந்த பாடலை வேண்டார். இந்த பாடல் சொல்ற வரலாற்று குறிப்பு சொல்லியாச்சு, மிக புதியது. அடுத்தது இந்த பாடல்ல இல்லறத்தானுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் பட்டியலிடுற சொல்லியாச்சு. நோய் தீர்க்கிறதுக்கான மருந்தை கேட்கிறார், குடும்ப வாழ்க்கைக்கு இன்றியமையாதெல்லாம் கேட்கிறார். அடுத்தது இல்லும் இல்லாளும் இல்லா இல்வாழ்க்கை இருக்க குடும்பம், இல்லால் இளம்பெண்ணா இருக்க வேணும் வேறு அருணைய பெருமான் குறிப்பிட்ட நயத்தை எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து ஓக்கணும். எனவே உடை, உணவு, நீர், மருந்து, இல்லாள், இல்லம் என்ற ஆறும் இந்த இல்வாழ்க்கைக்கு அவசியம்னு அருணைய பெருமான் சொல்றார். அடுத்தது எல்லாம் இருக்கும் இல்வாழ்க்கையால மட்டுமே நல்வழி நல்கதி நல்வழி பிறந்துருமோ? இருக்காது. இல்வாழ்க்கை இல்லற வாழ்க்கையா இருக்கணும். குடும்பஸ்தனுக்கு உரிய அடிப்படை கடமையான உற்றார் மற்றும் சுற்றத்தாரை பேணுவது மட்டும் மரமாகி விடாது என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த பாடலில் சுற்றத்தார் பரிபாலனத்தை பற்றிய குறிப்பு இடம் பெறுது. இல்லறத்தான் இல்லறத்தை நல்லறமாய் பேணும்போது பேணும்போதே உய்யும்படியும் எண்ணி செயலாற்றணும். பற்றிருந்து பற்றற்றான் பற்றினை பற்றிடும் பக்தியை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது நல்கதிக்கு உபாயமான இறைவன் திருவருளையும் அவன் உபதேசத்தையும் பெறவே வேண்டி பெறணும். அதையே இந்த பாடல்ல அரு நமக்கு அருணைய பெருமான் சொல்லி நம்மை ஆற்றுப்படுத்துறார். இந்த பாடலுடைய பிற்பகுதி முழுவதும் ராமாயண கதை நிகழ்வை பாடுது. அதை நம்ம பார்த்துட்டோம். சரி, இலங்காபுரி அடையிறான் அனுமன். தேவி எங்கு தேடியும் காணாது கலங்குறான். அன்னை எங்கு மகாப்படாமையால் அடியேன் உயிர் துறப்பேன்னு எண்ணி துணிந்த போது கவலும் அவன் மனநிலையை கண்ட கதிர்காமன் தன் திருவருள் பெருக்கால் அனுமனின் உள்ளத்தில் ஆவேசித்தான். அதனால் பெரும் தெளிவும் தெம்பும் அனுமன் உள்ளத்தில் பிறந்தது. மேலும் தேடி காகுத்தன் தேவி அசோகவனத்தில் கண்டான் அனுமன். கதிர்கா அதாவது அண்டர் நாயகன் ராமனின் அருள் தூதன் யான் என்று அறிவித்தபடி அத்தேவியின் முன் தோன்றி ராகவன் சொல்லின் செய்தியை விளம்பி ரகுராமன் அளித்த கணையாழிய தேவின்ற கொடுத்தான். உவகையுற்ற அன்னையின் அன்புக்கும் நன்றிக்கும் ஆளாகி அந்த அன்னையிடம் சிரஞ்சீவி வரம் பெற்றான் அனுமன். இன்னும் ஒரு மாதத்துல ராமபிரான் தேவியின் சிறை நீக்குவான்னு கூறி அனுமன் நீங்கினான். பின்னர் அசோகவனத்தை அழித்து அரக்கரோடு போரிட்டு தன்னை இந்திரஜித்துக்கு சிறை கொடுத்து ராவணின் முன் தோன்றி அறிவுகளெல்லாம் சொல்லி அதை ஏற்காத ராவணன் ஆணையினால் வாளில் தீ வைக்கப்பட்டு அந்த தீயால் இலங்காபுரியை கொளுத்தி மீண்டான் அனுமன். அப்படி மீளும் பொழுது அனுமன் கதிர்காமம் சென்று தனக்கு புது தெளிவும் தெம்பும் அளித்த முருகப்பெருமானை வழிபட்டு அந்த பெருமானின் திருவருளை பெற்றான் என்று முற்றிலும் புதிய வரலாற்றை அருணகிரி பெருமான் இந்த பாடலை முன்மொழிகிறார். அனுமனை சொல்லின் செல்வன், மெய்மையின் வேலி போன்றான், தர்மத்தின் தனிமை நிற்பான் என்றெல்லாம் கம்பன் பலவாறாக தன் ராம அவதார காதை ராமா தன்னுடைய ராம அவதார காதையில குறிப்பது அனைவருக்கும் தெரிந்ததான். குறிப்பில் குறிகாணும் மாருதின்னு தன் பங்கிற்கு அருணகிரி பெருமான் எண்ணற்ற பெருமை கொண்ட அனுமனுக்கு ஓர் அரும் பெயரும் சூட்டுறார் இந்த பாட்டில். அருணகிரி பெருமான் சூட்டுகிற பெயர் என்னது? குறிப்பில் குறிகாணும் மாருதிங்கிறார். அடுத்தது இந்த பாடல ஒரு அற்புதமான சொல்லாட்சி வைக்கிறார் சார். என்ன மனோகரம்ங்கிறார். மனோகரம்னா திருவருளுங்கிறார். திருவருள்னு திருவருளை மனோகரம் என்று இந்த பாடல் அருணகிரி பெருமான் குறிப்பிடுவது மிக புதியது. பல திசைகளையும் சீதையை தேடிச் சென்ற வானரங்களை தூதுவர்கள் என்று இந்த பாடல் அருணகிரி பெருமான் குறிப்பிடுவதில் உள்ள நுட்பம் நுட்பம் சிந்திக்கத்தக்கது. அது அருணகிரி பெருமானுக்கே வைத்த கவித்துவத்தின் உச்சம். அடுத்தது குறித்த பொருள் கிட்டாது திரும்புவது நல்லதென்று என்று சுக்ரீவன் சொல்வதாக இந்த பாடலில் இருக்கும் குறிப்பொருளும் புதியது, மிகவும் புதியது. இதுவும் அருணகிரி பெருமான் கொண்டு வருகிற புதிய செய்தி. இப்படி பல நுட்பங்கள் நிறைந்த இந்த பாடலை பழனி பெருமான் திருவடிக்கும் கதிராமத்துறை திரு கந்தவேலின் திருவடிக்கும் காணிக்கையாக்கி அவன் அருளுக்கு பாத்திரமாவும் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம்.